Mahanadhi சீரியல்ல காவேரிக்கு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம குமரன் காவேரியோட அப்பள கடைக்கு வந்துடுறாப்ல. ஏதோ மீடியாவுல வந்து உன்னைய பேட்டிலாம் எடுத்தாங்களாமே, பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அத்தை சொன்னாங்க. உன்னோட பாதுகாப்புக்காக தான் நான் இங்க வர வந்திருக்கேன் காவேரி அப்படின்னு சொல்லி குமரன் பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா போலீஸ் கிட்ட இவரை எனக்கு தாலி கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் அது எப்படிமா நான் சொல்ல முடியும், நான்லாம் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்ல, அவரு கல்யாணம் ஆனவரு, ஒரு கல்யாணம் ஆனவரை எப்படிமா ரெண்டாவது தடவையா தாலி கட்ட முடியும், அதெல்லாம் சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது கான்ட்ராக்ட் மேரேஜ் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற பசுபதி சொல்ல, இன்ஸ்பெக்டர் வந்து கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது அவங்கக்குள்ள போட்டுக்கிட்டது, அதெல்லாம் இப்ப இருக்கிற சட்டத்துல செல்லாது, அவங்க என்னதான் கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் சட்டப்படி அவங்க டைவர்ஸ் பண்ணுனா தான் அடுத்த கல்யாணமே பண்ண முடியும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அதுக்கப்புறம் தான் நம்ம விஜயே பேச ஆரம்பிக்கிறாப்ல. நான் வந்து பாத்தீங்கன்னா காவேரியே டைவர்ஸ் கொடுத்தாலும் நான் கொடுக்கிற மாதிரி இல்ல அப்படின்னு விஜய் சொல்லிட்டு, அது மட்டும் இல்ல இவங்க எல்லாருமே காசுக்காக தான் நடிக்கிறாங்களாட்டுக்கு, அப்பவே எனக்கு தெரியும் இவங்க அப்பா இவ எல்லாமே என்கிட்ட அடிக்கடி காசு வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, டைரக்டா வாங்கலனாலும் இன்டைரக்டா காசு கொடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா என் சொத்து என்ன அப்படின்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே இந்த பக்கம் அன்பு இருந்துகிட்டு, ஆமா ஒரு ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அவரு நம்மளை கிளப்புறதுக்கு முன்னாடி நான் அவரை கிளப்புனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனசுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்ப வெண்ணிலா பக்கம் பயங்கரமா வீக் ஆகிக்கிட்டே போகுது. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அன்பு உங்க அப்பாவை மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி, அது என்னமான்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆமா அவங்க அப்பாவை மிரட்டினது நான் தான், ஆனா அதை நானா பண்ணல, விஜய் சொல்லி தான் நான் பண்ணுனேன், அது மட்டும் இல்ல அவங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆக வைக்க சொன்னதும் விஜய் தான் அப்படின்னு பொய்யான பழிய தூக்கி விஜய் மேல போடுறாப்புல நம்ம அன்பு. இதை கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்து அதே இடத்துல சித்தப்பாவை போட்டு அடிக்க போறாரு. ஆனா போலீஸ்லாம் இருந்ததுனால தடுத்துறாங்க. உடனே இங்க மீடியா இருக்கு, இங்க பேச முடியாது, ஒழுங்கா ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. இங்க இந்த வீடியோவை நம்ம காவேரியும் பாத்துறாங்க. பார்த்துட்டு பதறி போய் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.